கவிதை பெருமூச்செங்கும் பூமியிலே. கவிதை பெருமூச்செங்கும் பூமியிலே. மனிதா மனிதா உணர்ந்து கொள் மரணத்தின் வாசல் பூமியிலே. தூக்கமிழந்து துவண்டு போகிறான் நிம்மதி இழந்து நிலை தடுமாறுகிறான். வாழ்க்கை இழந்து வதங்கிப் போகிறான் வறுமையின் கோட்டில் வாழ்ந்து மடிகிறான். மண்ணின் கலத்தில் மாசின் சிதறல்கள் மனிதனின் உயிர்கள் மூச்சுத் திணறல்கள். பட்டினிச்சாவு பல தேசங்கள் பச்சிளம் குழந்தைகள் பல ஊனங்கள். பேராசையான மனிதர்களாலே பெருமூச்செங்கும் பூமியிலே. ஓசோன் படலம் ஓட்டைகள் சூரிய கதிரின் அதிரலைகள் உயிர்களை பறிக்கிது நோய் அலைகள். பேரும் புகழும் உச்சம் தொட்டிட விண்ணில் எங்கும் விண்கலங்கள் மண்ணில் எங்கும் அணுக்கலன்கள். ஒரு முறை வெடித்தால் உயிரினம் சாம்பல். பேராசை கொண்ட மனிதர்களாலே பெருமூச்செங்கும் பூமியிலே. மனிதா மனிதா உணர்ந்து கொள் மரணத்தின் வாசல் பூமியிலே. தூக்கமிழந்து துவண்டு போகிறான் நிம்மதி இழந்து நிலை தடுமாறான். வாழ்க்கை இழந்து வதங்கிப் போகிறான் வறுமையின் கோட்டில் வாழ்ந்து மடிகிறான். மண்ணின் கலத்தில் மாசின் சிதறல்கள் மனிதனின் உயிர்கள் மூச்சுத் திணறல்கள். பட்டினிச்சாவு பல தேசங்கள் பச்சிளம் குழந்தைகள் பல ஊனங்கள். பேராசையான மனிதர்களாலே பெருமூச்செங்கும் பூமியிலே. பேராசையான மனிதர்களாலே பெருமூச்செங்கும் பூமியிலே. ஓசோன் படலம் ஓட்டைகள் சூரிய கதிரின் அதிரலைகள் உயிர்களை பறிக்கிது நோய் அலைகள். பேரும் புகழும் உச்சம் தொட்டிட விண்ணில் எங்கும் விண்கலங்கள் மண்ணில் எங்கும் அணுக்கலன்கள். ஒரு முறை வெடித்தால் உயிரினம் சாம்பல். பேராசை கொண்ட மனிதர்களாலே பெருமூச்செங்கும் பூமியிலே. பேராசை கொண்ட மனிதர்களாலே பெருமூச்செங்கும் பூமியிலே. நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் ஒரு லைக் கொடுங்கள். நன்றி. மீண்டும் உங்களுக்கு.